தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் எக்மோரில் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அதிமுகவின் உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டம் வந்து காலையிலிருந்து மாலை வரை நீடித்திருக்கிறது. இதில் பல அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கக்கூடியது என்னவாக இருந்தது என்றால், பல முக்கியமான அரசியல் கட்சிகள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், சேகு தமிழரசன் போன்ற தலைவர்கள், அப்புறம் வந்துட்டு எஸ்டிபிஐ கட்சியிலிருந்து பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த போராட்டத்திற்கு, இந்த அறவழி போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்துவிட்டு சென்றார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது ஏன் ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் அப்படின்னா, எப்போவுமே நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள், அதாவது அவங்களுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய விசிகாவாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா பல மேடைகள், அது உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரணியை பிடித்து கொண்டு அதை வைத்து, இப்போ உதாரணத்திற்கு அம்பேத்கர் சுடர் வழக்கு இது விருது அப்படின்னு சொல்லிட்டு வழங்குவாங்க. இப்போ I think Prakash ராஜுக்கோ யாருக்கோ கொடுத்தாங்க போல, இந்த மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு விருது வழங்குவாங்க. உடனே எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் அங்கே அழைத்து அதில் யாராவது ஒருத்தருக்கு கொடுப்பது அப்படின்றது, அது ஒரு அக்கேஷன், இவங்க எல்லாருமே சேருவதற்கு அப்படின்றது அவங்க முன்னெடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி இதில் எடுத்துட்டோம்னாக்க இவங்க விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதுக்கு வந்து எல்லா தலைவர்களும் போவாங்க. தீகா வந்து திராவிடர் கழகம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, அதுக்கு எல்லா தலைவர்களையும் அழைப்பாங்க. இப்படி அவங்க பல நிகழ்ச்சிகளை காரணிகளாக ஏற்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளில் இவங்க எல்லாரும் அமர்வதற்கு, அதாவது ஒரே மேடையில் அமர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை, அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை இங்கே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் உருவாக்க வேண்டும் அப்படின்றது என்னோட நீண்ட நாள் ஆதங்கமாகவும் எண்ணமாகவும் கருத்தாகவும் கோரிக்கையாகவும் கூட சொல்லலாமே இருந்தது. அது இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலிருந்து அது துவங்கி இருக்கிறது அப்படின்றத நான் வந்து ஒரு நல்ல ஒரு சமிக்ஞையாக நான் பார்க்குறேன். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, 2006 மதிமுக விசிக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி வைத்திருந்தார்கள். இந்த கூட்டணியை வந்து தேர்தல் 2006 தேர்தலில் திமுக மைனாரிட்டி அரசாங்கத்தை அமைத்து விட்டது என்றாலும் கூட, அதற்கப்புறம் நடந்த முதல் போராட்டம், அந்த போராட்டமும் சென்னையில் தான் நடைபெற்றது. அந்த போராட்டத்திற்கு அதிமுக தலைமையில் நடைபெற்ற போராட்டத்திற்கு கூட்டணி கட்சிகள்லாம் வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதை வந்து திருமாவளவன் அவர்களே ஏதோ ஒரு காணொலியில் இதை பற்றி ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருப்பார், சொல்லியிருப்பார், எப்படி வந்து செல்வி ஜெயலலிதா தனக்கு மரியாதை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது திமுக இருக்கக்கூடிய கலாச்சாரம் மாதிரி பிளாஸ்டிக் சேர் கலாச்சாரம்லாம் கிடையாது, எனக்கு வந்து ஒரு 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 சகோதரனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை எனக்கு அளித்தார். நான் அந்த மேடையில் இருக்கும்பொழுது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக நானும் கூட அதை நினைவு கூர்ந்திருக்கேன். மேடையில் இருக்கும் பொழுது திருமாவளவன் ரெண்டு ரெண்டு தலைவர்களுக்கு தள்ளி இருப்பார். அப்போ திருமாவளவனை அழைத்து பக்கத்தில் நிற்க சொல்லுவாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, எல்லா தலைவர்களும் அவர்களுடைய கரங்களை இணைத்து உயர்த்தி காண்பிப்பது அப்படின்னு வரும்பொழுது அந்த சமயத்தில் தயங்குவார் திருமாவளவன். ஏன்னா பக்கத்தில் செல்வி ஜெயலலிதா அவங்க ஒரு பெண்மணி. ஸோ நம்ம வந்து திடீரென்று நம்ம கையை அப்படி கொடுத்துட முடியாது அப்படின்னு தயங்கும் பொழுது தயக்கம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனுடைய கரங்களை பிடித்து உயர்த்துவார் செல்வி ஜெயலலிதா. இது வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக அவரே கூட பதிவு பண்ணியிருக்கார். நானே கூட பல இடங்களில் இதை பற்றி பேசியிருக்கேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான ஒரு வேவ்லென்த்து, அதாவது ஒரே எண்ண ஓட்டத்துடன் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நம்ம வந்து நிலைநாட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. இதை செய்யும் பொழுது தான் நாளைக்கு ஒரு தேர்தல் என்று வரும்பொழுது அப்பொழுது மட்டும்தான் இவர்கள் சேர்ந்து கொள்கிறார்கள் அப்படின்னு இல்லாமல் இணைந்து, ஏனென்றால் எல்லோரும் ஒரே புள்ளியில் பயணிக்கக்கூடியவர்கள். அதாவது இந்த விடியா திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்றதுல எல்லோரும் பயணிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற நிலையில் இவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் தோன்றுவது அப்படின்றது அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ண ஓட்டம். அதற்கான என்னுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இன்றிலிருந்து பூர்த்தியாகிருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதில் முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு ட்விட்டரில் அவருடைய அறிவிப்பை, அவருடைய ஆதரவை வெளியிட்டிருக்கிறார். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சட்டமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து கூறுவதற்கு போதுவான நேர அவகாசம் கொடுப்பது கூட இல்லாமல் நேரலையே துண்டிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மீறி பேச எத்தனித்தால் அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லோரும் வலுக்கட்டாயமாக சபையிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அந்த அதிமுகவுடைய உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து கண்டனம் தெரிவித்து திரு சீமான் அவர்கள் அவருடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னெடுப்பு இது அப்படின்னு பார்க்காம ஜனநாயகத்திற்கு எதிராக விடப்பட்டிருக்கின்ற சவால் அப்படின்னு இருக்கும் பொழுது கட்சி மாச்சரியங்களை கடந்து இதற்கு ஒருமித்த குரலாக ஒலிக்க வேண்டும் அப்படின்றது தான் வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியலாக இருக்க முடியும். அந்த ஆக்கப்பூர்வமான அரசியலை நோக்கி நாம் தமிழரும் பயணித்திருப்பது அப்படின்றது வரவேற்கத்தக்க விஷயம். இது சீமான் அவர்கள் இதை செய்வதற்கு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏற்கனவே பார்த்தோம்னாக்கா 2 நாட்களுக்கு முன்னர் சீமான் வந்து மேடையில் பேசும்பொழுது ரொம்ப தெளிவாக அவர் அதிமுகவுடைய வாக்குகள், தேமுதிகவுடைய வாக்குகள், அந்த ஆதரவாளர்கள், அந்த வாக்காளர்கள், அந்த கட்சியினர் இவர்கள் எல்லோரும் தயவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருந்தார். இதே போன்ற ஒரு கோரிக்கையை வேறு விதமாக பாமகவுடைய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரும் வந்து இந்த கோரிக்கையை வைத்திருந்தார். அதாவது அவர் வந்து இந்த உள் ஒதுக்கீடு அது மறுக்கப்படுகிறது, சமூக நீதிக்கு எதிராக திமுக செயல்படுகிறது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் இதற்காகெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய பாமகவின் வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து, அதாவது வன்னியர் சங்கத்தின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் அவருக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுகவினர் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். இதை பேச வேண்டிய அவசியம் ஏன் இவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு 5லிருந்து 6 சட்டமன்ற தொகுதிகள் வரும் அப்படின்ற நிலையில் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்க திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்குமான வித்தியாசம் என்பது வெறும் 6000 வாக்குகள் தான் இருந்திருக்கிறது. அப்போது அந்த 6000 வாக்குகள் தான் இருந்திருக்கின்ற நிலையில் இந்த வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறார்கள்? அவர்கள் முழுவதுமாக அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள். ஏன்னா பிரதமர் வேட்பாளர் என்று அதிமுக முன்னிறுத்தாத நிலையில் எதிர் தரப்பில் மோடியும் இந்த பக்கம் ராகுல் காந்தியும் முன்னிறுத்திய பொழுதும் கூட அதற்கு வாக்களிக்காத மக்கள் அதிமுக சொன்ன பாதை, அதாவது நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பது மட்டுமே நம்முடைய குறிக்கோள், அதை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி அதிமுக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இரண்டு தேசிய கட்சிகளும் நமக்கு துரோகம்தான் இழைத்திருக்கிறார்கள் என்கிற வாதத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் அதிமுகவை மனதில் வைத்து தேமுதிக, அதிமுக, பிற கூட்டணி கட்சிகள் இவர்களுக்காக வாக்களித்தார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அப்போது இதற்கும் அடுத்து வந்த அது பாமகவுக்குமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிகமாக இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த தேர்தலில் பாமக கணிசமான வாக்குகளை பெற்றாக வேண்டிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அதிமுக எப்பொழுது தேர்தலை புறக்கணித்ததோ அதிலிருந்தே அது ஒரு சுவாரஸ்யமே இல்லை. இல்லைன்னாக்கா தினம் தினம் விக்கிரவாண்டியில் இது நடந்தது அது நடந்தது என்று செய்தியாக வந்து கொண்டிருக்கும். அது எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. அங்கே அத்தனை அமைச்சர் பரிவாரங்கள் எல்லாம் இறக்கி விடப்பட்டார்கள். அவர்களுக்கும் அலுப்பு தட்டி போயிருக்கும். என்ன பண்ண போகிறாங்க? காசு டிஸ்ட்ரிபியூஷன் நடக்க போகுது, அது கடைசி நிமிஷத்தில் தான் நடக்க போகுது. நீங்கள் தட்டிகளில் கொண்டு போய் ஒழித்து வைக்க வேண்டிய மக்களை ஒழித்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பிரதான எதிர்க்கட்சி போட்டியிடவும் இல்லை, மீடியாக்களுக்கு வேலையும் கிடையாது, சுவாரஸ்யமான செய்திகளும் வரப்போகிறதில்ல. அப்போது இங்கே அந்த மாதிரியான ஒரு சூழலில் மக்கள் யாருக்கு தான் வாக்களிப்பார்கள் என்றால் மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்க முடியும்? அதாவது தீவிர கட்சி ஆதரவாளர்களாக இல்லாதவர்கள் தவிர்த்து மற்ற மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கும் என்றால், இன்னும் 2 ஆண்டுகள் இவர்களோடு தான் நம்ம குப்பை கொட்டி ஆகணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அவர்களுக்கு வாக்களிப்பது தானே சரியாக இருக்கும் என்று நினைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பதனை உணர்ந்துதான் அன்புமணி ராமதாஸ் அந்த அறிவிப்பை மேற்கொண்டார். தற்பொழுது சீமானும் அந்த அறிவிப்பை மேற்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை சாதுரியமாக சீமான் மிக சாமர்த்தியமாக சாதுரியமாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது அவர் அனுப்பக்கூடிய அந்த ஆதரவின் ஆதரவு அறிக்கையின் மூலமாக அவருடைய கட்சியினரும் வந்து அவர்களுடைய ஆதரவை நேரடியாக தெரிவித்து விட்டு சென்றார்கள். இதன் செய்வதன் மூலமாக அதிமுக வாக்காளர்களை சீமான் அணுகியிருக்கிறார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. உள்ளபடியே அது அதன் காரணமாக அவர் செய்திருந்தாலும் கூட அதையும் நான் வரவேற்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு என்பதில் நேர்மையுடன் இருப்பவர்கள். ஏன்னா தேசிய கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எப்போ வேணாலும் திமுகவோட கூட்டணி வைக்கலாம். அது பாஜகவாக இருக்கட்டும், இவங்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும். ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சி அவங்களோட கூட்டணியில் தான் இருக்காங்க. ஆனால் திமுகவுடன் கூட்டணி வைக்காத கட்சிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா இரண்டே கட்சிகள் தான் சொல்ல முடியும். அது எந்த காலத்திலும் திமுகவுடன் கூட்டணி வைக்காத அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இன்னொன்று தேமுதிக. தேமுதிகவுடைய தோற்றத்திலிருந்து ஆரம்பித்து திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, அதற்கப்புறம் வந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை அவர்கள் உறுதியாக திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்து விட்டது என்று 2016 கருணாநிதி சொன்னதற்கு அப்புறமும் கூட அந்த கூட்டணி கிடையாது என்று கதவுகளை அழுத்தமாக சாத்தியவர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய தலைமையில் அந்த தேர்தலில் பார்த்தோம்னாக்க மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட்டு, விசிகா, வைகோ இவங்க எல்லாரும் சேர்ந்து பயணித்தார்கள் என்றதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஸோ அப்படி எந்த சமரசமும் திமுகவுடன் செய்து கொள்ளாத கட்சி என்கிற நிலையில் தேமுதிக, அதிமுக வரிசையில் யாருடனும், அது திராவிட கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு இதுவரை பயணித்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சியும் அந்த கணக்கில் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சமரசத்தை அவர்கள் திமுகவுடன் செய்து கொண்டதில்லை, அண்ணா திமுகவுடன் செய்து கொண்டதில்லை என்பதை விட அவர்களுடைய திமுக எதிர்ப்பு என்பது அழுத்தம் திருத்தமாக இருந்திருக்கிறது அப்படின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் அவர்கள் அதிமுகவுடைய பி டீம் என்பதற்காக என்று கிடையாது. இங்கே சமூகத்திற்கு அதிக கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய இயக்கமாக தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது திமுக என்பதால் தான் அதை கூடுதலாக எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. ஸோ இத்தகைய ஒரு சூழலில் இவர்கள் எல்லோரும் ஒரே பிளாட்ஃபார்மில் கூட்டணி அப்படின்றது தேர்தல் சமயத்தில் நடக்க போகிற விஷயம். ஸோ இப்போவே நம்ம அதற்கான ஆருடங்களை சொல்ல முடியாது என்றாலும் கூட இவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் தோன்ற துவங்கி இருக்கிறார்கள் அல்லது அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை உள்ளபடியே வரவேற்று அதிமுகவுடைய இந்த போராட்டத்திற்கு என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய ஆதரவு அது எப்பவுமே அதிமுக இருக்கும் என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இன்னும் மேலும் மேலும் பல போராட்டங்களை முன்னெடுத்து திமுக எத்தகையதொரு விடியா ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை மக்கள் மத்தியில் தோல் உரித்து தெரு தெருவாக திண்ணை பிரச்சாரங்களாக கொண்டு சென்று திமுகவின் அந்த ஆட்சியின் அவலங்களை எல்லாம் மக்கள் முன்னாடி போட்டு உடைப்பார்கள். இதற்கு அதிமுக முன்னெடுக்கின்ற இந்த முயற்சிக்கு பல கட்சிகள் தோள் கொடுக்கும் என்று உறுதியாக நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.